பதமிசை பரிபுர மனமொழியென முரல் பண்போடே ஆட பலமணி விரவிய எழில்வளை இருக்கை பரிந்தோடாதாட இதமிதம் இடையிரும் என மணிவடம் ஒளியில் சீரோடு ஆட இதமிதம் இடையிரும் என மணிவடம் ஒளியின் சீரோடு ஆட இணர்மலர் புதுழிய குழலிடை அழிகள் எழுந்தோடோடு ஆட விதவித உயிர்களை உதவிய வயில் வட மென்பா சிலை ஆட விகசித கமலமும் விளரிட விரல் தரு மின் சேர்முகம் ஆட விகசித கமலமும் விளரிட விரல் தருமின் சேர்முகம் ஆட அதர நல்ல முதுகு மொழிபயில் கோமதி ஆடுக செங்கீரை ஆதிவராகி பொன் ஆவுடை அம்பிகை ஆடுக செங்கீரை. அதர நல்ல முதுகு மொழிபயில் கோமதி ஆடுக செங்கீரை ஆதிவராகி பொன் ஆவுடை அம்பிகை ஆடுக செங்கீரை ஆடுக செங்கீரை. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இந்த நீங்கள் கேட்ட பாடல் வந்து கோமதி அம்மனுடைய பிள்ளை தமிழில் செங்கீரை பருவத்தில் வர ஒரு பாடல். இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து சங்கரன் கோவில் கோமதி அம்மனை பற்றி தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம். இது என்னென்னா, சங்கரனாகிய சிவபெருமானும் நாராயணனாகிய பெருமாளும் ஒன்றே தான் அப்படிங்கிறத உலகில் உள்ள மக்களுக்கு கோமதியம்மன் மூலமாக சிவபெருமான் வந்து ஆடி பௌர்ணமி தினத்தன்று தரிசனம் அளித்த காட்சி தான் சங்கர நாராயணன் அப்படிங்கிற வடிவமாகும். இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால், அரியும் அரனும் ஒன்றே அப்படிங்கிறத உலகத்திற்கு உரைத்த விரும்பிய கோமதி அம்மன் என்ன பண்ணாங்கன்னா, சங்கர நாராயணர் தரிசனம் வேண்டி சிவபெருமானை நோக்கி ஒற்றைக்காலில் வந்து தவம் இருக்கிறாங்க சங்கரன் கோவிலில் ஊசி முனையில். அதை அடுத்து கோமதி அன்னையோட தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அன்னையோட கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் தான் இந்த ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சங்கரன் கோவிலில் காட்சியளித்தார். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கோவில்லையும் ஆடி மாதத்தில் இந்த சிவபெருமான் காட்சியளித்த அற்புதமான ஹரியும் ஹரனும் ஒன்றே அப்படிங்கிற நிகழ்வு தான் ஆடி பௌர்ணமி அன்று ஆடித்தபசு விழாவாக எல்லா சிவன் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது. இங்கே வந்து இது நடந்தது சங்கரன் கோவிலில் அப்படிங்கிறதுனால இங்கே 10 நாள் உற்சவம் நடைபெறும். இந்த ஆடி தபசு அன்னைக்கு எப்படின்னா, தெற்கு ரத வீதியில் உள்ள அந்த தபசு மண்டபத்துக்கு கோமதி அம்பாள் வந்து ஒற்றை காலில் நின்றபடி வந்து தவக்கோலத்தில் வந்து எழுந்தருளுவாங்க. அப்போ வந்து சங்கரநாராயண சுவாமி வந்து தபசு காட்சிக்கு புறப்படும் அந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். அப்போ வந்து வலது பாகத்துக்கு உள்ள சிவனுக்குரிய அம்சமும் இடது பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவானுக்குரிய அம்சங்களுமாக சங்கர நாராயணன் எழுந்தருளி கோமதி அம்பாளுக்கு வந்து காட்சி தருவாங்க. அந்த தபசு காட்சி இந்த புறப்படும் நிகழ்ச்சி தான் வந்து இன்னைக்கு நடக்கும். ரொம்ப அற்புதமாக நடைபெறும் இந்த வைபவம். இந்த நன்னாளில் சங்கரன் கோவிலில் உள்ள கோமதி அம்மனை நாமும் நினைத்து அம்மனின் அருளை பெறலாம். அந்த கோவிலில் வந்து சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் அவங்க வந்து திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புனர். அம்மா வந்து நிறைய வாங்கியிருக்காங்க, பட்டம் நிறைய பட்டம் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து நான் இந்த சித்தாந்த செம்மல் மட்டும்தான் சொல்கிறேன். அம்மா வந்து ரொம்ப அற்புதமாக இந்த சங்கரன் கோவிலில் இந்த ஆடித்தபசு 8ஆம் நாள் நிகழ்வில் அம்மா ஆற்றிய உரையில் ஒரு சிற்றுரை மட்டும் நம்ம கேட்கவிருக்கிறோம். அதை தொடர்ந்து வந்து இந்த 8வது நாளில் பார்த்திங்கன்னா அம்மா வந்து வீணையில் காட்சி தருவாங்க கோமதி அம்மன். அது எதுக்கு வந்து வீணை கையை வச்சு காட்சி தராங்க அப்படிங்கிறத வந்து ஒரு அடியார் ரொம்ப சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார். அதனால் நான் அதில் எதுவுமே பேசலை. அடுத்து வந்து அம்மையுடைய தீபாராதனை வந்து பார்த்து இந்த நல்ல நாளில் பாருங்கள், நம்ம பார்க்குறது கோமதி அம்மன். இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறவங்களும் கோமதி அம்மா தான். ரொம்ப ஒரு ஒற்றுமை பாருங்கள். அம்மாவும் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க, திருநெல்வேலி கிட்ட தான் இருக்காங்க. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் அருள்மிகு கோமதியம்மன் உடனமர் சங்கரநாராயணின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அவருடைய குற்றம் அல்ல, உயிரினுடைய தன்மை அது. எனவே இந்த உயிர் இந்த உள்ள பொருட்கள் அழியாது, இல்லாதது தோன்றாது என்ற அந்த தத்துவார்த்தமான கருத்துக்களை உணர்ந்து எது நிலையான பொருள், எது நிலையில்லாத பொருள். இதையெல்லாம் அறிந்து நம்முடைய வினைகள் காரணமாக பிறந்து இறந்து வாரோமே, இந்த வினைகள் நீங்கினால் பிறப்பில்லாத ஒரு நிலையை நாம் அடையலாம். அதை நினைக்க வேண்டும். எத்தனை பிறவி அந்த அம்மா கூட பட்டியலிட்டு காட்டினார்கள். அப்ப அத அருணகிரிநாதர் ஒரு பாடல்ல சொல்கிறார். எழுகடல் மணலை அளவிடல் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். 7 கடல்ல உள்ள மணலை கூட அளந்துடலாம், நம்ம எடுத்த பிறவிய அளக்க முடியாதுன்னு. இருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இருதாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே. ஒரு தாயா ரெண்டு தாய், இவர் போய் அவராய், அவர் போய் இவராய், எவர் போய் எவராய். இதைத்தான் அந்த அம்மா சொன்னாங்க. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து. இப்படி பிறந்து இழைத்து ஒரு பறவையா போய் ஒரு பறவையா அம்மா அம்மா, ஒரு மிருகமா போய் ஒரு மிருகத்தை அம்மா அம்மா, இன்னைக்கு ஒரு மனுஷியா பிறந்து ஒரு மனுஷியா போய் அம்மா அம்மா, இப்படி கருவுக்குள்ளையும் எருக்குள்ளையும் போய் ஒவ்வொரு ஆளையா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு நிற்கே, இது கேவலமா இல்லையா அப்படின்னு நம்மளை பார்த்து யாரு கேட்கா? அருணகிரிநாதர் கேட்கார். அதுக்கு வழியே சொன்னார். ஒரு நாள் முருகா பரமா குமரா உயிர்காவல ஓத அருள் தாராய். நம்ம என்ன செய்யலாம்? எந்த நாமனாலும் சொல்லலாம், சிவநாமத்தை சொல்லலாம். சிவ சிவ என்கிற தீவினையாகும், சிவ சிவ என்னிட தீவினை மாளும், சிவ சிவ என்னிட தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே. போது வீட்டுக்கு ஒரு ஆளை வந்து இந்த கரையை அடைங்கன்னு அப்ப எல்லாரும் ஆளு விட்டாங்க. இந்த அம்மா மட்டும் இருக்க இடத்துல இருந்து, சொக்கா நான் யாரப்பா விடுவேன், எனக்கு கணவனும் இல்லை பிள்ளையும் இல்லையே, என் பங்க நான் எப்படி அடைக்க, ஒரு ஆளு நீ கொடுக்க கூடாதா அப்படின்னு வேண்டி நிற்றார். அந்த நேரத்திலே எல்லா வல்ல பரம்பொருளாகிய அந்த இறைவனே அந்த இடத்துல கூலி வேலை ஆளாக மண்வெட்டியை தூக்கிட்டு அந்த கூடையை தூக்கிட்டு தெருவழியா வந்து இவர் வீட்டு வாசல்ல வந்து நின்று கூலியோ கூலி, கூலியோ கூலின்னு வந்து பாட்டி கதவை திறந்தா. என்னப்பா கூலியா, நீ வேலை பார்க்குறியா? ஆ, அதுதானே வந்திருக்கேன். அப்படியா? அப்ப எனக்காக ஒதுக்கி விட்ட அந்த இடத்த ஊர நீ அடைச்சிருவியா? ஆ, அடைச்சிருவேனே. அதுக்கு நான் உனக்கு என்ன தருவேன்? என்கிட்ட காசு ஒண்ணும் இல்லை, நான் கொஞ்சம் புட்டு தான் வாங்கி அவிச்சு வித்துட்டு இருக்கேன். இந்த புட்டை வேணும்னா நான் உனக்கு தரட்டாப்பா, சாப்பிட்டுட்டு போய் கரையை அடைக்கிறியா? ஆ சரி. அதுக்கப்புறம் வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே பாட்டிகிட்ட சொன்னா, உன்னைய பார்த்தா பாவமா இருக்கு, அடுக்கடுக்கா வரக்கூடிய புட்டெல்லாம் நீ வச்சுக்கோ, உருந்து போகும் பத்தியா புட்டு, அதை மட்டும் எனக்கு கொடுத்தேன்னா போதும்னு. பாட்டி அன்னைக்கு உட்கார்ந்து முழுசும் அவிக்க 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 அவிச்ச புட்டு அத்தனையும் உருந்து போச்சு. பாட்டி பார்த்தா என்னடா இது அவ்வளோ புட்டு உருந்துட்டுன்னு. அதற்கு விளக்கம் எழுதினவர்கள் எழுதினார்கள், உதிர்ந்தது புட்டு இல்லை, அவளுடைய வினைகள், பாட்டியினுடைய வினைகள் உதிர்ந்தது. இறைவன் அவளை ஆட்கொள்ள வந்திக்காக வந்தான். அப்ப மதுரை மண் என்பது நம்முடைய அப்பன் தலையிலே சுமந்த மண்ணல்லவா மதுரை மண். அதுபோல திருவாரூர் காலால நடந்து இரவிலே தாமரை மலர்ந்ததுன்னு அப்படிப்பட்ட மண் திருவாரூர் மண். பறவைக்காக ராத்திரி முழுவதும் லோலோடு அலைஞ்சிருக்கா. அந்த பறவையினுடைய படி அப்பனுடைய திருவடியை பார்த்துச்சான், மேல உள்ள படி அவருடைய திருமுடியை பார்த்துச்சான். மாலும் அயனும் தேடி காண முடியாத அந்த திருவடி, அவர் ஜோதி பிளம்பாக நின்ற அந்த திருவடி, அப்படிப்பட்ட திருவடிய இவருக்கு காட்டியுள்ளார் என்றால் என்னே இறைவனுடைய கருணை. அதுபோன்று அவளை ஆட்கொண்டு சரி பாட்டி நான் போய் அடைக்கிறேன்னு போனார். போனவர் அங்க போய் அடைச்சாரானா அங்க போய் கூத்தாடும் பரம்பொருள் அங்கே இருந்து கூத்தாடுகிறார். கூத்தாடின உடனே என்ன ஆயிட்டுன்னா, இவரும் அடைக்கல, இவர் கூட வேலை செய்தவங்களும் அடைக்கல. நம்ம பள்ளிக்கூடத்துல சொல்லுவோமே, ஒரு பையன் தானும் படிக்க மாட்டான், படிக்க பையனையும் படிக்க விட மாட்டான், அவனையும் ஏதாவது நோண்டி சீண்டி அவனையும் கவனிக்க விட மாட்டான், இவனும் கவனிக்க மாட்டான். அதே மாதிரி அவர்கள் இருந்து அந்த நேரத்துல தான் அவர்களெல்லாம் சொன்னார்கள், இவனும் கரையை திருவாவடுதுறை அப்படிப்பட்ட அற்புதமான துறையிலே கரையேறினார். இவரை ஆட்கொள்ள திருப்பெருந்துறையிலே இறைவனே வந்து அங்கே இருக்கிறார். நம்ம எல்லாம் ஒரு ஆத்துக்கு போனா குளத்துக்கு போனோம்னா குளிச்சு கரையேற ஒரு படித்துறை வேணும். படித்துறை இல்லைன்னா கரையேற முடியாது. நம்மளாம் எந்த கரையில இருக்கோம்? இப்போ பிறவியாக கடல்ல தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம். பிறவி கடலில் தத்தளிச்சு கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களை இவர்களெல்லாம் ஒவ்வொரு துறையிலே கரையேறி திருமுறைகளை நமக்கு கொடுத்தார். அந்த நாமும் ஓதி ஒவ்வொரு நாளும் இறைவனை சிந்தனை செய்வோமே ஆனால் நாமும் கரையேறலாம். அவர்கள்.
மட்டுமல்ல, நம்மையும் கரையேற்றக்கூடிய அற்புதமான நூல் திருமுறைகள். அதுல தான் நமக்கு இவர் கொடுக்கிறார். இந்த இடத்துல இவர் இருக்கிறார். அங்கே திருப்பெருந்துறையில இருந்து ஹரநாமம் கேட்கிறது. அந்த ஹரநாமம் கேட்ட உடனே இவருக்கு ஒரு மையம் ஏற்படுது. ஏதோ ஒரு நாமம் நம்ம இருக்குது, இது என்ன நாமமா இருக்கும், இது யாருடைய குரல் அப்படின்னு அங்கிருந்து கதர்றார். குரல் வந்த திசை நோக்கி செல்கிறார். இங்கே இருந்து தன்னுடைய சிவ கணங்களை எல்லாம் கொண்டு வந்து வைத்து சிவ ஞான போதம் என்ற அற்புதமான நூலை அந்த குரு சீடருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சிவஞான போதம்னா நம்ம இன்னைக்கு சைவ சித்தாந்தத்துல படிக்கிறோமே, மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், அதெல்லாம் அவர் வைத்திருந்தார். அவர் வைத்திருந்த சிவஞான போதம் என்பது ஆதி நூல்.
மக்க மனுஷர் எல்லாருக்கும் வணக்கம்யா. ஆடித்தபசு திருவிழாவை முன்னிட்டு இன்னைக்கு நடைபெற அம்பாள் வீதி உலா அலங்காரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இசைக்கருவிகளின் அரசியா போற்றப்படுறது வீணை. அதை நம்ம புன்னைவன பேரரசி வாசிக்கிறது தான் இன்றைய அலங்காரம். பன்னொடி யாழ் வீணை பயின்றாய் போற்றி அப்படின்னு திருவாசகம் உணர்த்துது. எல்லா உயிர்களும் இசைக்கு மயங்கும். காரணம், எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் இசைக்கு மயங்குவதால் உலக உயிர்கள் எல்லாம் இசைக்கு மயங்குகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஏன், ஊழி காலத்தில் பிரம்மா திருமால் போன்றோரை தனக்குள் தன்னகத்தே ஒடுக்கிவிட்டு மீள உலகத்தை தோன்றுவிக்க சிவபிரானே நல்வீணை வாசிப்பாராம். கங்காளராய் வருங்கடல் மீள நின்ற எம் இறை நல்வீணை வாசிக்குமே அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியத்துல இசையின் இலக்கணமா நரப்பின் மறை போற்றப்படுது. 4 வேதத்தில் சாம வேதத்தின் சாரம் முழுவதுமே இசைதான். மொத்தத்துல இறையின் இசையே உலக உயிர்களின் அசைவிற்கு காரணம் அப்படின்றத உணர்த்துறது தான் இன்றைய வீதி உலா அலங்காரத்தின் சிறப்பு.
தீபாராதனை மேலே போய்
ஐயா உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல சொன்னாரு. எப்போ ஒண்ணு ஏதோ பண்ண சொன்னாராமே, எப்பவும் ஏதோ ஒண்ணு பண்ண சொன்னாராமே,
சரி.
இன்னைக்கு பண்ண சொன்னாரு, இன்னைக்கு பண்ண சொன்னாரு. அவருக்கு என்னமோ ஆகணுமா?
தீபாராதனை முடியட்டும், அப்புறமா மேலே போய் இங்கே இருங்க, இங்கே இருங்க.
ஆ ஆ ஆ ஆ.